ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஆழ் மனசோட உதவியோட பயத்தை எப்படி போக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஆழ் மனசோட உதவியோட கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம கேரக்டரையே மாற்றிட்டு அவங்களுக்காக வாழ ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் அவங்க எல்லாருமே நம்மளுக்கு பெர்மனெண்ட்டாக இருப்பாங்க, நமக்கு பிடிச்ச எல்லா விஷயமும் நமக்கு பெர்மனெண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம மற்றவங்களுக்காக மாறுறதை விட நமக்காக மாறணும். மற்றவங்களுக்காக யோசிக்கிறத விட நமக்காக நம்ம யோசிக்கணும். நமக்காக நம்ம மட்டும்தான் இருக்கோம். ஸோ நமக்கு நம்மளோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரிஞ்சால் மட்டும்தான் மற்றவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணாமல் இருப்பாங்க. சரிங்களா? நம்மளோட உணர்ச்சிகளை நம்மளே கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னா மற்றவங்க நம்மளை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளால் அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. ஸோ நமக்கு மிகப்பெரிய எதிரி, நமக்கு மிகப்பெரிய எதிரின்னா நம்மளோட கோபந்தான். நம்மளோட கோபத்தால் நம்ம பல கெட்ட விஷயங்களும் பண்ணியிருக்கோம், பல நல்ல விஷயங்களும் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம லிஸ்ட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்டில் வந்து நிற்கிறது கெட்ட விஷயம் மட்டும்தான். நம்மளோட கோவத்தால் அது ஈகோவாக மாறி நமக்கு பிடிச்ச உறவுகள் எல்லாத்தையும் இழந்துட்டு, நமக்கு பிடிச்ச பொருள் எல்லாத்தையும் இழந்துட்டு, அந்த பொருள் எனக்கு கிடைக்கக்கூடாதுன்னா, எனக்கு கிடைக்கல அப்படின்னா மற்றவங்களுக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு அவங்களோட நிம்மதியும் போக்கிட்டு நம்மளோட கோவம் நமக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் எதிரியாக இருக்குது. ஸோ நம்மளோட கோபத்தை எந்த நேரத்தில் வெளியில் விடணுமோ அப்போ மட்டும்தான் நம்ம வெளியில் விடணும். அது இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க ஒரு சிடுமூஞ்சி, இவங்கக்கிட்ட பேசவே தேவையில்ல, இவங்கக்கிட்ட ஒரு விஷயம் கூட நம்ம வந்து கேட்கவே தேவையில்ல, இவங்க எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு நம்மக்கிட்ட நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நம்மளோட கோவத்தால் நம்ம நம்மளை எல்லார்கிட்டேயும் ஒரு கெட்ட மனிதனாக தான் காட்டும். ஸோ அப்படிப்பட்ட கோவத்தை நம்மளே எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமா? இதை நீங்கள் ஒன் மந்த்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ஒன் மந்த்துக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதோட ரிசல்ட் முப்பத்தி ஒன்றாவது நாளே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு முப்பது நாள் ஒரு மாதம்னா முப்பத்தி ஒன்றாவது நாள் உங்களோட ரிசல்ட் கண்டிப்பாக நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். சரிங்களா? அது என்னன்னு சொல்லலாமா? இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் நல்ல மகிழ்ச்சியாக இருப்பேன். மகிழ்ச்சியாக இருப்பது என் சாதாரணமான மனநிலை ஆகிவிட்டது. ஒவ்வொரு நாளும் நான் அதிகம் விரும்பப்படுகிறேன். மற்றவர்களால் புரிந்து கொள்ளப்படுகிறேன். என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுத்து அவர்களுக்கு மத்தியில் மிகுந்த மன மகிழ்ச்சியுடன் விளங்குகிறேன். இந்த மகிழ்ச்சிகரமான மனநிலை என்னுடைய சராசரி இயல்பான மனநிலையாக ஆகிவிட்டது.
அதற்கு நான் என்றும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி வேர்ட்ஸை நீங்கள் டெய்லியுமே சொல்லலாம். மோஸ்ட்டாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள், கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். தென் ஒரு ஷெட்யூல் வச்சு காலையில், மதியம், சாயந்தரம், நைட்டு உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் சொல்லணும், சரிங்களா? சொல்லும்போது உங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நீங்கள் நிம்மதியாக அமைதியாக இருக்கிற இடத்துல நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதை சொல்லிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா அடுத்த நாள், இன்றைக்கி தூங்குறீங்க இதை சொல்லிவிட்டு இன்றைக்கி தூங்குறீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு வர வேண்டிய கோவத்தை கொஞ்சமாக குறைச்சி வைக்கும். ஓகேவா? கொஞ்சமாக குறைச்சிருக்கும். தென் நீங்கள் டெய்லியும் சொல்ல சொல்ல அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கெல்லாமா நம்ம கோவப்படணும், இதெல்லாம் தேவையா, எப்படியோ என்னமோ நடந்துட்டு போகுது போ அப்படின்ட்டு நீங்கள் கோவம் அப்படிங்கிறதே உங்களுக்கு இல்லாத மாதிரி போயிடும். ஓகேங்களா? இது நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, இந்த ட்ரிக்கை நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பெரிய மனுஷங்களாகவும் இருந்திருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்கள், உங்களோட வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகும். நான் எல்லா ட்ரிக்லேயுமே one week two week use பண்ணால் போதும், கண்டிப்பாக அது கிடச்சிருக்கும் அப்படி நான் சொன்னேன். Because அதை ஆள் மனசை நல்லா கைட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணோன்னா கிடச்சிரும்னு சொன்னேன். பட் இந்த வீடியோவில் நான் ஏன் ஒன் மந்த் ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நம்மளோட உணர்ச்சிகள் உணர்ச்சிகள் அப்படிங்கிறது டெம்ப்ரவரி கிடையாது. நம்ம பிறந்ததுலேருந்து சாகுற வரை நம்ம உணர்ச்சிகள் நம்ம கூட தான் இருக்கும். ஸோ அதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் நம்ம ஒன் மந்த் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணாமலே ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம மனசுக்குள்ளே பழக்கமாயிடும். ஏன்டா இந்த விஷயத்துக்கெலாம் எதுக்குடா ஃபீல் பண்ணுற, எதுக்குடா கோவப்படுற, இதெல்லாம் தேவையாடா, ஓ நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் அடுத்து நமக்கு என்ன வேலை இருக்கோ அதை போய் பார்க்கலாம், இதெல்லாம் என்ன முக்கியமா அப்படின்னு உங்கள் ஆள் மனசே பேசுகிற மாதிரி வந்துடும். ஸோ உங்களோட கோவத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இதை விட ஒரு ஈஸி ட்ரிக் கிடையவே கிடையாது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஒன் மந்த்துக்கு சொல்லி மட்டும் பாருங்கள், ஓகேவா? இதுக்கு முன்னாடி கைட் பண்ணுறது, ஆள் மனசை எப்படி கைட் பண்ணுறது, ஆள் மனசுக்கிட்ட எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, நம்ம என்ன வார்த்தைகள் சொல்லணும், எந்த வார்த்தைகள் சொல்லக்கூடாது, அது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இது யூஸ்ஃபுல் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு கொஷின் இருக்குது, எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து கோவப்பட்டால் கோவமோ இல்லை எதுவோ எனக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும்னு தோணுது, பட் இதுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியலை, எனக்கு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டாலும், இந்த மாதிரி டவுட் இருக்குது எனக்கு இதை கிளியர் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாலும் நான் தாராளமாக உங்களுக்காக கிளியர் பண்ணுறேன். உங்களுக்காக நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ நீங்கள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட உங்களுக்கு என்ன விஷயம் சொல்லணும்னு தோணுதோ அந்த விஷயத்த என்கிட்ட தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோடு உங்களை நான் பார்க்க வரேன். பாய்.